அப்ப அந்த ரோட்டு ஓரம் இருக்க பைக் எல்லாம் எடுத்து கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கோங்க. ஓரமா வச்சிருக்க பைக்குகளை தூக்கி உள்ளர வச்சுக்கோங்க. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், பந்தய கல ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் நிக்காதீங்க, முன்னாடி போயிருங்க.
போச்சு.
மாட்டை விட்டோன்னே கயிறை போட்டு கட்டிடுவாங்க. யார்ட்டு மா பைக்கும் பின்தொடர முடியாது.
டாப்ல கால் வைக்காம கம்பியில கால் வை. பைக் வாங்கப்பா, கம்பியில ஒத்துழைப்பு பைக் வாங்க ஐயா. போல கார் காரല്ലേ முன்னாடி போல. நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள்.
போயிருங்க போயிருங்க, பைக்கெல்லாம் போயிருங்க. மாடு விட்டதுக்கு அப்புறம் பின்னாடி கயிறை போட்டு கட்டிடுவாங்க. பைக் போகாது. அதாவது கொடி
மாடு போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற
மாடு விட்டாச்சு, பெரிய மாடு விட்டாச்சு, போறோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன்.
பெரிய மாடு விட்டாச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் அல்லறை காளிதுணை சிவகாஞ்சியாபுரம் மணியார் வகையரா. ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். கடுமையான போட்டி நிலவுகிறது.
கரெக்டா இருக்கடா உனக்கு.
மூன்றாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்த ஐயானார். சேத்தநாடு கணேசன் நினைவாக நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பனிரெண்டு வண்டிகள். பைய அனுசரிச்சு போய்ங்க. நடைபெறுகிற பெரிய மாட்டில் பன்னெண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் கொல்லக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ வயிரி வயல் வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் அல்லறை காளிதுணை சிவகாஞ்சியாபுரம் வளைவு சாரதிகள் கவனம் சிவகாஞ்சியாபுரம் மணியார் வகையரா. மூன்றாவதாக அம்புராணி ஏத்தநாடு கணேசன் நினைவாகவா எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவரா. மூன்றாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. பார்த்துட்டு வாடா. அம்புராணி கணேசன் நினைவாக பழைய மாங்குடி சாத்தையனார். பூங்கடா ஏண்டா நீங்க வேற காலையில. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் கொள்ளக்காடு கே ஆர் சகாலா ஸ்ரீ. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் அல்லூர் காளிதுணை சிவகாஞ்சியாபுரம் மணியார் வகையரா. தற்பொழுது மூன்றாவதாக எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் பூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. மொத்த பனிரெண்டு வண்டிகள். பாப்பா வெள்ளாட்டு மங்கலமா, அம்புராணியா, வட வயலா, மொத்த பனிரெண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மெயின் ரோடு வந்தாதான் ரிசல்ட் தெரியும். போய்கிட்டே இருக்கு அமைதியா. துணை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவலை சார்ந்த முருகேசன்.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவதாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ்.
எதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு?
கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம்.
பார்த்தேன் பார்த்தேன்.
சின்ன ரோடு. தற்பொழுது நான்காவதாக அத்தானி ஆர் ஆர் அம்பாள் கீழ காவலூர் பெரிய தேர்வு நினைவாக காளிமுத்து. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக கொள்ளக்காடு, இரண்டாவதாக சிவகாங்கியபுரம், மூன்றாவதாக எட்டியத்தலி மூக்குடி, நான்காவதாக தற்பொழுது அத்தானி கீழ காவலூர். கடுமையான போட்டி நிலவிக் கொண்டு வருகிறது. சின்ன நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா பெரிய மாடு விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா குள்ளக்காடு கே கே ஆர் சகாலா ஸ்ரீ பயிர்வயல் வீரமொழி ஆண்டவர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை சிவகாங்கியாபுரம் மணியார் வகையரா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தலி வீரமொழி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி வண்டி.
ரெண்டு பேரும் ரெக்கார்டு போட்டுக்க சரியா தம்பி? ஆ ஆ
பத்து பனிரெண்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் பனிரெண்டு வண்டிகள். சாரதிகள் கவனா மெயின் ரோடு ஆவுடையார் கோவில் பக்கம் திரும்பணும்.
வேகத்துல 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 வேகத்துல.
விட்டாயா பாக்கியராஜ் விட்டா, குமார் விட்டா, இல்லையா எல்லாரும் விட்டுட்டாங்க.
அண்ணா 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 வண்டியை மாட்டு.
முதலாவதாக கொள்ளக்காடு, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் அத்தானி ஆறார் அம்பாள் சீரக்காயன பெரிய வண்டி தேர்வு. தற்பொழுது மூன்றாவதாக தற்பொழுது மூன்றாவதாக கடையாசப்பட்டு எதிராம சின்னையா. தற்பொழுது மூன்றாவதாக அண்ணா அண்ணா பைக்கு பிடிச்சது நல்லா இருக்காது. உங்க காருக்கு விளம்பரம் வண்டிக்கு முன்னாடி போயா பைக்கு இப்படி வந்து எல்லாரும் சேர்ந்துருவாங்க. வாயா எல்லாரும் ஓடிக்கிட்டு வாங்க. இப்படி வந்து என்ன தம்பி சேர்த்து கொடுத்துருவாங்க. வாங்க முன்னாடி வாங்க. முன்னாடி முன்னாடி வாங்க முதல்ல பாத்துக்கு வாங்க வாங்க வாங்க. விளம்பர வண்டிக்கு முன்னாடி போங்க தயவு செய்து. ஏ தம்பி ஏடா அதே அப்படியே நிக்கிறீங்களா? நானே சொல்லுவேன். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற எட்டியத்தில் வீரமொழி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. நீங்களே ஒரு சொல்லாத சேர்த்து விட்டுட்டு போங்க.
பாத்துக்க, பின்னாடி பாத்துக்க. பின்னாடி மாடு வந்தீங்கன்னா சுட்டு ஆ அடிக்காது. அங்கிட்டு பின்னாடி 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 போற வேலையை பாத்து. போட்டு காலை போடு, போட்டு காலை போடு, பாத்துக்க.
இரண்டாவதாக கொள்ளைக்காடு கேட்டையார் சகாலாசிரி வைரவேல் வீரமொழி ஆண்டவர். மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை பயிரவேல் வீரமொழி ஆண்டவர். ரெண்டு பேரும் தான் அறிவிப்பு. மூணு நாள் அறிவிச்சா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதனால ரெண்டு ரெண்டு பேரும் கூட்டமா சொல்லிக்கிறோம்.
பாத்துக்கோங்க.
வாங்க பின்னாடி. யானே ரெக்கார்டு போட்டிருக்கல. என்ன கடுமையா இருக்கு. அண்ணா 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 அண்ணா, இந்த ஒண்ணு போயிருங்க, இங்க விட்டுருங்க.
முதலாவதாக எட்டியத்தில் எம்முக்குடி இளையராஜா சிவாமா சிவாமா நான் திருப்பிக்கிறோம்.
எல்லாமே ஒரே மாதிரி போகுதுடா தம்பி. ஏதாச்சும் முன்னாடி போயிருந்தேன் கை வலிக்க. இப்ப ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டியா? ஏய், இப்ப ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டியா?
ஓ ஆ
எங்க ஆஃப் பண்ண சொன்ன உடனே வந்த. இப்ப போடு தம்பி. தம்பி டக்குனு வேகமா போங்க, இல்லாட்டி வழி விடுங்க. வய உள்ள வேகமா போயிருங்க. அவரு
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வைரிவயல் வீரமொழி ஆண்டவர். வீடியோ எந்த பைக்கு உள்ள வீடியோ இல்லாத வண்டியா சிங்கிளாடையா? வீடியோ இல்லாத வண்டி யாரா கமிட்டியாரா? மூன்றாவதாக அல்லறை பூங்குடி. கடுமையான போட்டி நிலவுகிறது. கலக்க மங்கலமா, எட்டியக்கிளி மூக்குடியா, வடவயல் வயிறு வயலா? கடுமையான போட்டி நிலவுகிறது. அடே அப்பா,
ஆ கீழே வச்சு சுத்தி வச்சுறேன்.
தேதி தெரியாது. பந்தயத்துக்கு முன்னாடி ரொம்ப பழகிட்டு வர்ற பைக்ல. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் அருண் ஜெட்லி. ஒரு தடவை தான் ஒரு மனிதனுக்கு சொல்லலாம், ஏன்டா அப்படி பண்றிய? இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கிழக்கமங்கலம் காத்தையா கோனார். மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் ஓட்டி வருகின்ற சாரதி மதி. நான்காவதாக கொள்ளாக்காடு கே கே ஆர் சதானாசிரி. ஐந்தாவதாக அல்லறை ஏ சி எம் எஸ் மாறு. கடுமையான போட்டி விலகிக் கொண்டே வருகிறது. பாப்போம். நாலாவது முதலாவதாக எட்டியத்தில் வீரமொழி ஆண்டவர் துணை அருண் ஜெட்லி.
ஹெல்மெட்லாம் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண அப்படியே வச்சு.
ஏ சிறப்பு ஆட்சியா வானா தம்பி, டேய் வானா.
ஆ
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வயிறுவயல் வீரமொழி ஆண்டவர். மூன்றாவதாக கொல்லாக்காடு கே கே ஆர் சதானாசிரி வைரிவயல் வீரமொழி ஆண்டவர். தற்பொழுது ஐந்தாவதாக கலக்கமங்கலம், ஆறாவதாக அல்லறை எஸ் எம் எஸ் மாது.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். அதில் ஐந்து வண்டிகள் தற்பொழுது தனியாக வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் ஏடிஎஸ்எலி வீரமணி ஆண்டவர்களை அருண் சேட்லி, மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் தலைஞானம். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வைரியவேல் வீரமணி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக கொள்ளக்காடு கே கே ஆர் சகானாசிரி வைரியவேல் வீரமணி ஆண்டவர். வடகாடு வாழ்முறை காத்தாயம்மன் ஏஎஸ்புரம் K M C M Sivaraman Seri நினைவாக தற்பொழுது நான்காவதார். லாரி நீக்கி கவனம், லாரி கவனம், மாட்டை ஓட்டி ஓட்டியா இந்த வேலையா போச்சு. முதலாவதாக எட்டிஎஸ் வீரமணி ஆண்டவர் அறுவடை அறுவடை கம்யூனிட்டி பெருமாடா இருக்கு தமிழ்நாட்டிய பத்து அரியானம் பண்றீங்க. அறிவு வேண்டாமா உங்களுக்கு? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் ஏடிஎஸ்எல் வீரமொழி ஆண்டவர்களை அருண் செட்லி, மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் கலைஞானம். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை கலவை கவலா. மூன்றாவதாக கொள்ளக்காடு, நான்காவதாக சிங்கிள் ரோடு பைக்கில் போறோம். சிங்கிள் ரோடு பைக் யாரு கிட்டத்துல ஒட்டக்கூடாது. எங்க ரோடு ஓட்டிடும் போயிட்டே. மாடு கிட்ட வந்துருச்சு, பைக் போறா, மாடு கிட்ட வந்துருச்சியா? மாடு கிட்ட வரணும்.
வீரமொழி ஆண்டவர் அருண் செட்டி, பூங்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை.
ஐயோ அக்கா இருக்கிறாரு.
ரவி.
என்ன தூக்கி விட்டீங்க?
அதான் நானும் கேட்டேன்.
முதலாவதாக எட்டியத்தளி வீரமொழி ஆண்டவர் அருண் செட்டி, பூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. போயிட்டே இருக்கிற கல்யாணம். கார் போய் போன கார் போய் போன இங்க சுத்த பையப்ப கார் போய். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வயிறுவயல் வீரமொழி ஆண்டவர். மூன்றாவதாக கொல்லக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ வயிறுவயல் வீரமொழி ஆண்டவர். நான்காவதாக Vadugadu Valmuni Kathayi Amman ஏஎஸ்புரம் K M C M Sivaraman. ஐந்தாவதாக அல்லறை Madhesh A S M S Madhesh Keezhkudi Adiyappan வைத்தியர்.
அந்த மாட்டுக்கு போங்க.
விளம்பர வண்டிக்கு முன்னாடி எட்டியத்தனி வீரமொழி ஆண்டவர் அருண் ஜெட்லி, மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை வைரிவயல் வீரமொழி ஆண்டவர். தற்பொழுது மூன்றாவதாக வடுகாடு வால்முனை காத்தாயம்மன் துணை கீழ்குடி வைத்தியர் ஆதியப்பன் சேர்வை. நான்காவதாக Kollakadu K K R Sahana Sri Vairivayal Veeramozhi ஆண்டவர். எங்க பாப்பா ரமேஷா, மாவளங்காலய முருகேசனா, மணியா, மதியா, எங்க பாப்பா?
சரியான வண்டியா நாலு.
முதலாவதாக எட்டியத்தனி மூக்குடி மாடு முன்னாடி போயிருக்கிறேன். இரண்டாவதாக ஐந்தாவதாக கலக்கமங்கலம், தற்பொழுது ஆறாவதாக அல்லறை. சிங்கிள் ரோடு மாடு கவனம். அடுத்தடுத்து பந்தயம் இருக்கு, சாரதிகள் பொறுமை காக்கணும். அடுத்தடுத்து பந்தயம் இருக்கு, சிங்கிள் ரோடு, சாரதிகள் பொறுமை காத்து ஓட்டுங்க. மாடு வடவயல் ஆர்கே சேர்வை வைரிவயல் வீரமொழி ஆண்டவர் துறை ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. தற்பொழுது மூன்றாவதாக வடகாடு வால்முனை காத்தாயம்மன் கீழ்குடி வைத்தியர் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. நான்காவதாக கொல்லக்காடு சகானா ஸ்ரீயா அல்லறை ஏ எம் எஸ்.